திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி மார்ச்சல கண்ணம்மா விஜயமன்னார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்களால் ஆரணி பேருந்து நிலையத்தில் தண்ணீர் பந்தல் அமைத்து இரண்டு மாதங்களாக குடிநீர் மற்றும் நீர்மோர் பொதுமக்களுக்கு வழங்கி வந்தோம். தற்போது வெயிலின் தாக்கம் குறைந்து அடிக்கடி கோடை மழை வந்து குளிர்விப்பதால் தண்ணீர் பருகுவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருவதை கருத்தில் கொண்டு திங்கட்கிழமை முதல் குடிநீர் மற்றும் நீர்மோர் வழங்குவதை நிறுத்த முடிவெடுத்ததின் பேரில் இத்தினத்தை கடைசி தினமாக கொண்டாடும் வகையில் பள்ளி முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து தர்பூசணி, பனை நுங்கு, லெமன் ஜூஸ், ரஸ்னா, நீர்மோர் கொடுத்து நிறைவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் நம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் முனைவர் டாக்டர் ஜி ரவிச்சந்திர பாபு, முன்னாள் முதல்வர் தியாகராயா கல்லூரி, டி கண்ணதாசன், முன்னாள் செயலாளர் Arani DMK, S K R Bhaskar Krishna roadways, captain Jagadeesan தேமுதிக செயலாளர் ஆரணி, எஸ் ரோஸ் பொன்னையன் மாவட்ட செயலாளர் பொறியாளர் அணி DMK, S Kamalanathan A B B S surveyor, T Gopinath துணை செயலாளர் ஆரணி திமுக, எம் குமார் பதினைந்தாவது வார்டு உறுப்பினர், திரு முனுசுவாமி எட்டாவது வார்டு உறுப்பினர், எஸ் ஜீன் ரவி எம்ஏ மேலாண்மை குழு உறுப்பினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆரணி, பி காசிநாதன் பிஎஸ்சி மருத்துவ பணியாளர் பணப்பாக்கம், ஆட்டோ தியாகு ஆரணி, தேவா தேமுதிக, ஈசா ஜாவித், P Santhosh Prabhakaran, K Surya Komitipettai, M Surya Subramani நிருபர், குல்தீப் சேட் ஆரணி, ஜி கருணாகரன் பிஎஸ்சி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இரண்டு மாத காலமாக நீர்மோர் வழங்கிட நிதி உதவி வழங்கிய நல்லுள்ளங்கள் திரு குல்தீப் சேட் புவனேஸ்வரி பெர்டிலைசர் ஆரணி, திருமதி இ காவேரி தலைமை ஆசிரியை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆரணி, என் ஆதித்யா நாராயணன் சென்னை மற்றும் நிதி உதவி வழங்கிய நம் பள்ளி முன்னாள் மாணவ மாணவிகள் திரு எருக்குவாய் ரமேஷ் மேலாண்மை குழு உறுப்பினர் பெண்கள் பள்ளி, திரு எஸ் ஜீன் ரவி எம்ஏ, திரு S K R Bhaskar Krishna roadways, திருமதி டி ஜாக்லின் லீமா லோட்டஸ், திரு சுகுமார் ஜெயந்தி பார்மசி மற்றும் சி குமார், கேப்டன் ஜெகதீசன் தேமுதிக, டி கண்ணதாசன் பத்தாவது வார்டு கவுன்சிலர், பட்டாணி லோகு ஆரணி, ஆட்டோ தியாகு மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் ஆரணி, திருமதி பி என் வசுமதி நாராயணன் ஆகிய நல்லுள்ளம் கொண்டவர்களுக்கும் மற்றும் உடனிருந்து பல உதவிகளை செய்த China Seenu, water S K Balu, tea கடை தரணி, விஜயன் குளிர்பான கடை கூல் முனுசாமி, பேருந்து நிலைய காய்கறி வியாபாரிகள் செந்தில் பார்த்தசாரதி, ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள், ஒத்துழைப்பு நல்கிய அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள், ஆரணி காவல் நிலைய அதிகாரிகள் ஆகிய அனைவருக்கும் ஆரணி எம்கேவி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சார்பாக இரு கரம் கூப்பி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.